தாங்க முடியல, வெயில தாங்க முடியல, பார்க்க முடியல, மழைய பார்க்க முடியல. எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? மலைகளைத்தான் உடைச்சு தகர்த்தீங்க, மரங்களைத்தான் வெட்டி சாய்ச்சீங்க, விளை நிலங்களைத்தான் முழுமையா அழிச்சிட்டீங்க, நீர் நிலைகளைத்தான் மூடி போட்டீங்க. தாங்க முடியல, வெயில தாங்க முடியல, பார்க்க முடியல, மழைய பார்க்க முடியல. எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? மழை நீரைத்தான் சேமிக்க தவறிட்டீங்க, விவசாயத்தை முற்றிலும் மறந்துட்டீங்க. நெகிழி இல்லாம வாழவும் முடியலையே, இயற்கை வளங்களைத்தான் காப்பாற்ற வழி இல்லையே. தாங்க முடியல, வெயில தாங்க முடியல, பார்க்க முடியல, மழைய பார்க்க முடியல. எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? எப்படி இங்க பெய்யும் மழையும், எப்படி இங்க பெய்யும்? இயற்கையத்தான் கொஞ்சம் நேசியுங்க, சுற்றுச்சூழலைத்தான் பாதுகாக்கணுங்க. பணத்தை போலத்தான் சூழலும் முக்கியங்க. சூழல் சிறப்பானால் மழையும் பெய்யுமுங்க. பெய்யட்டுங்க, மழையும் பெய்யட்டுங்க. மழையும் பெய்தாத்தான் நாடு செழிக்குங்க. பெய்யட்டுங்க, மழையும் பெய்யட்டுங்க. மழையும் பெய்தாத்தான் நாடு செழிக்குமுங்க.